காய்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னா கன்னியாகுமரிக்கு இன்னைக்கு நம்ம சுத்த போகிறோம்.
ம்.
இல்லை, நீ நம்மளை ஊடகை வர.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆமாம், இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரிக்கு சுற்றிட்டு வந்து எங்கேயோ போகலான்னு சொல்லியிருக்கானா பசங்க.
ம்.
அப்படி சுற்றிட்டு வரலான்னு ஒரு பிளான், பார்ப்போம். இது ஒரு பையன் பின்னாடி ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு பொண்ணுங்களை பார்த்தா கொஞ்சம் வெக்கம், அதனால போய். இது எந்த ரோடுன்னு எங்களுக்கு தெரியல. இங்க இருக்க தாத்தா வேற அழகா போறாரு முன்ன. அங்கே விகர குட்டுற அவன் பாட்டு போறான். நம்மள மாதிரி வெட்டி பையங்க மூணு பேரும் விளாண்டிட்டு இருக்கோம். நம்ம எங்களாண்டியும்
ஒத்தாசியோட தான் கிடைக்க மாட்டேங்குதே.
எல்லாம் ஜோடி ஜோடியா அலைவுப்பா. பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் எல்லாமே ஜோடி ஜோடியா தான் அலைவு. நம்மளுக்கு ஒரு ஜோடி கிடைக்க மாட்டேங்க.
அவன் மனசுல இருந்தா கிடைக்கும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சரி, நம்ம இப்ப நரிக்குளத்துக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, கூமா பெட்டி கூமா பெட்டின்னு சொல்லியான கூமா பெட்டி என்ன பெட்டி? கன்னியாகுமரியில நாக்கு அது ஆஹ் நரிக்குளம். வெடி கடையா? ஆமா பத்தியா, நம்ம வெடி வாங்கணும் பத்தியா?
ஆமா, போடணும்ல.
எங்க போடணும்?
வேட்டிக்கு போடணும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாரும் நல்லபடியா அழகா ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகழகா தான் வராங்க. எங்க நம்மளுக்கு கொடுத்து வச்சது இவனோட கூட வர வேண்டியதா இருக்கு. இங்க மூணு பேர், ரெண்டு பேருக்கு கூட வர வேண்டியதா இருக்கு. நம்ம அப்படியா கன்னியாகுமரிக்கு வந்தாச்சு. ஏதோ எல்லாரும் சேர்ந்து வந்துட்டோம். இனி சுத்தி பார்க்க வேண்டியதான் பாக்கி. இனிமேல் சுத்தி பார்க்க போறோம். இதுதான் பகவதி அம்மன் கோயில் கன்னியாகுமரியில. ஆமா, எல்லாரும் இங்க வாங்க. எத்தனை மணிக்குள்ள இங்க நட திறப்பாங்க? இங்க வந்து நாலரைல இருந்து ஒரு அஞ்சு ஒரு ஆறு மணி வரைக்கும் சாயந்தரம் வேற பகல்ல நட திறக்காவ. வாங்க.
சாயந்தரம் நாலு மணில இருந்து ஏழு மணி.
இங்க வந்தாக்கி நிறைய ஃபாரின் ஃபிகர்ஸ்ல இருந்து நிறைய பேரை பார்க்கலாம்.
புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றாரு.
ஏம்மா சேர்க்கை சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை, போற வர இடங்கள் சரியில்லை.
பானிபூரி வாங்கிதா.
பானிபூரி வாங்கல காசு இல்ல மாப்பிள.
மாப்பிள ரொம்ப பசிக்குது மாப்பிள, ஏதாவது வாங்கிதா.
பாப்போம், அவ்வளவுதானே?
ஆமா,
ஏதோ ஒரு கடையில போய் வா ருசிச்சு பாப்போம் என்ன ஆகும். என்ன
எனக்கு மாங்கா.
வாங்க
ம்.
வாங்க வாங்க.
போற வாட்டம் நல்லா இருக்கு.
என்கிட்ட இருந்தே எடுக்க பாருங்களா, நீங்களா விளங்கவே மாட்டீங்களா?
பாருங்க, அமௌண்ட நிறைய வச்சுட்டு இல்ல இல்லன்னு என்கிட்ட போய் சொல்லியா.
பானிபூரி வாங்கல காசு இல்ல மாப்பிள்ள.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இங்க வந்து இது வந்து அவ்வளவு நல்லா இல்லைங்க. இந்த கடையில நல்லா இல்ல, வேற எங்கேயா வாங்கிடுங்க. கெட்டு போயிட்டு. கன்னியாகுமரி ஃபேமஸ்னாலே, கன்னியாகுமரிக்குனாலே ஒரு கெத்துனாலே அந்த திருவள்ளுவர் சிலை தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த கன்னியாகுமரிக்கு கெத்துனாலே அந்த திருவள்ளுவர் தான். நீங்க வந்தாலே சுத்தி பார்க்கலாம், எடுக்கலாம். வேணா உங்க ஆளு கூட வேணா வந்துடுங்க, ஜாலியா இருக்கும் இந்த இடம் ஃபுல்லாவே. வாங்க ஐம்பது ரூபா. இங்க என்ன நடந்தாலும் நம்மளுக்கு காவலாட்டு போலீஸ் எல்லா பாதுகாப்பும் கரெக்டா இருக்குங்க. நீங்க இங்க சேஃப்டியானாலும் வரலாம். போலீஸ்காரங்க நீங்க எந்த உதவி கேட்டாலும் செஞ்சு தருவாங்க. பொறுத்தளவு ஜாதி, மதம், மொழி, இனம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே ஒண்ணுக்கு ஒண்ணாட்டு நட்பா தான் இருப்பாங்க. யாராவ இங்க வந்தாக்கி உங்க திங்ஸ் பொருள் எல்லாத்தையும் பத்திரமா வச்சிடுங்க, சேஃப்டி கிடையாது. பாத்து வாங்க கைஸ், நம்ம சும்மா இந்த கடைக்குள்ள போய் சுத்தி பார்ப்போம். ஒண்ணுமே எடுக்காண்டாம், பட் அதுக்குள்ள உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு சும்மா சுத்தி பார்ப்போம். அவங்க என்ன செய்வான்னு பார்ப்போம்.
வாங்குறியா? வாங்க.
மனசுல வச்சிருக்க அம்புட்டு ஆசை.
ஐயோ, இவ்வளவு அழகா பிறந்துட்டியடா குமாரு.
தங்கச்சிக்கு நான் என்ன வாங்கிடுவேன்? இது லோடு பண்ண முடியுமா?
பண்ணலாமா இருக்கும்.
லோடு எதுல பண்ணுவோம்
தெரியலையே.
எங்க போனாலும் இது மட்டும் இருக்கும். ஏன்னா எல்லா கேர்ள்ஸுக்கும் இது தேவை.
லிப்டிக்.
லிப்ஸ்டிக்
அது ஒரிஜினலா பொய்யான்னு தெரியல.
ஏ எல்லாம் ஒரிஜினல்ப்பா, எல்லாம் ப்ராடக்ட்
டாய். ஆ
நல்லாதான் இருக்கும். வீட்டுல வாங்கி விட்டா.
கதவு ஓப்பன் ஆவான்னு பாரு.
ஆமால, கதவு ஓப்பன் ஆகல.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனா இது எவ்வளவு? நூத்தி ஐம்பது. நூத்தம்பதா? கார் கதவு ஓப்பன் ஆகுங்க. முத்துப்பாண்டி காணல.
தேடு.
வண்டி பாத்தீங்கன்னா இங்க இந்தியோ
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய் உன்ன.
நல்லா சுத்தியாச்சு கன்னியாகுமரியை சுத்தி சுத்தின்னு சுத்தியாச்சு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து. ஆனால் ரெண்டு மூணு இடத்துக்கு இன்னும் போகல. காமராஜர் அந்த நினைவிடம், வேற காந்தி மண்டபம் அங்கெல்லாம் போகலை. சும்மா அப்படியே சுற்றிட்டே வாரோம். நீங்களும் வாங்க, சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்க தான் செய்யுது. நிறைய பிள்ளைகளாக தான் போகுது, பட்டு திரும்பி தான் பார்க்க மாட்டாக்கு. ரோட்டு கடையிலேருந்து எல்லா கடையும் இருக்குது.
பத்தி வாங்கன்னு நான் சொன்னான்.
இல்லை ஆமாம் பத்தி ஆ
அது தள்ளி போய் பார்க்கணும்.
எல்லா பிள்ளைகளும் இருக்குது கைஸ். அவன் ஒன்றுமே திரும்பி தான் பார்க்க மாட்டாங்க.
பார்க்காதுல்ல, எல்லாம் வசதி இல்ல. பிச்சைக்காரனை எப்படி பார்க்கும்?
ஊருக்கு திரும்பியாச்சு. இனி நாங்கள் போக வேண்டிய மட்டும்தான் பாக்கி. இனிமேல் வீட்டுக்கு போய் இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். பொண்ணுங்களா மொத்தமாக நம்பாதீங்க. பையா போல ஒரு டைலாக் சொல்லும்போது பையா போ.
ஓகே.
பொண்ணுங்களா மொத்தமாக நம்பாதீங்க. கடைசியில் நீங்கள் அம்முக்குட்டி செல்ல குட்டின்னு அழகா கொஞ்சம் வாழோளு, கடைசியில் விட்டுட்டு போயிடுவாள். அதுக்கப்புறம் தாடினா இருக்கலாம். இது மாதிரி தாடி வளர்த்துட்டு சன்னியாசியாக தான் வாழ்ந்தணும்.
நேத்து தானே நண்பா முடி வெட்டினா.
அதனால நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சிங்கிளாக இருக்க முடிய ட்ரை பண்ணிடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சிங்கிளாக இருங்க. சைட் அடிங்க, சைட் அடிக்க தப்பே கிடையாது. லவ் பண்ணாதீங்க, நாசமாக போயிருங்க.